Praise Lord. Joyful Victory online சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது ஹானிஜாய் அவர்கள் வேதத்தை வாசிப்பார்கள்.
சங்கீதம் நூற்றி பதினேழு. ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லோரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரிது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா.
இப்பொழுது ரமோனா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஹல்லேலூயா. ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இப்போ நாங்கள் பண்ண போகிற வர்ஷிப்பை ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் நீங்கள் தான் எங்கள் கூட இருந்து நடத்தணும், பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமீன்.
ஆமென்.
வானத்திலும் பூமியிலும் வல்லமையான ஒரே நாமம் நம் இயேசு கிறிஸ்துவின் நாமம்தான். அதை துதித்து பாடுவோமா?
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில் பேய்களோடும் எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் விடுதலை என்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும். நாம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையாய் வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
நம் தேவனுடைய நாமம் பெரிய நாமமாக இருக்கு. அவருடைய நாமத்திலிருந்து நம்ம எதை கேட்டாலும் அதை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அந்த நாமத்தை நம்ம துதித்து பாடலாமா?
நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. இந்த ஆதாரமே உம்மை ஆராதிப்பேன், இந்த அடைக்கலமே உம்மை ஆராதிப்பேன், நன்றி செய்பவரே உம்மை ஆராதிப்பேன், நன்றி நன்றியுடன் உம்மை ஆராதிப்பேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. தண்ணீரை கடந்தாலும் காப்பேன் என்றீர், நெருப்பில் நடந்தாலும் தாங்குவேன் என்றீர். தண்ணீரை கடந்தாலும் காப்பேன் என்றீர், நெருப்பில் நடந்தாலும் காப்பேன் என்றீர். என்னை உள்ளங்கையிலே நீர் வரைந்தவரே, உம்மை ஆராதிப்பேன் என்றும் ஸ்தோத்தரிப்பேன். என்னை உள்ளங்கையிலே நீர் வரைந்தவரே, உம்மை ஆராதிப்பேன் என்றும் ஸ்தோத்தரிப்பேன். எந்த ஆதாரமே உம்மை ஆராதிப்பேன், எந்த அடைக்கலமே உம்மை ஆராதிப்பேன். நன்மை செய்பவரே உம்மை ஆராதிப்பேன், நன்றி நன்றியுடன் உம்மை ஆராதிப்பேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அது செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. பெரிய காரியம் செய்வேன் என்றீர், நானே உனக்கு துணையும் என்றீர். பெரிய காரியம் செய்வேன் என்றீர், நானே உனக்கு துணையும் என்றீர். என்னை பயப்படாதே, நீ கிருபை பெற்றாய் என்று சொன்னவரே உம்மை ஆராதிப்பேன். நீ பயப்படாதே, நீ கிருபை பெற்றாய் என்று சொன்னவரே உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதாரமே உம்மை ஆராதிப்பேன், எந்த அடைக்கலமே உம்மை ஆராதிப்பேன். நன்மை செய்பவரே உம்மை ஆராதிப்பேன், நன்றி நன்றியுடன் உம்மை ஆராதிப்பேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே.
சோத்திரம் ஏசப்பா, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இப்போ இந்த வர்ஷிப் பண்ணுறதுக்காக எங்களுக்கு டைம் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. நாம் தேவ செய்திக்குள்ளாய் கடந்து போவோம். அன்புள்ள இயேசுவே, இந்த காணொலியை காண்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தைகள் இவர்களுக்குள்ளாய் கிரியை செய்ய உதவி செய்யுங்க. நீங்க கொடுக்கிற ஆண்டவரே வார்த்தைகளுக்காக நாங்கள் கோடி கோடி ஸ்தோத்திரம் நாங்கள் ஏறெடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. நாம் ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். ஹல்லேலூயா. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற தீயை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நெறிந்த நாணல், மங்கி எரிகிற திரி. ஹல்லேலூயா. ஒரு நாணல் நெறிந்து போய் இருக்கிறது என்று சொன்னால், அது அது வந்து உடைந்து போய் இருக்கிறது என்று சொன்னால், அது முறியும் ஒரு நிலைமையில இருக்கும் என்று சொன்னால், அது நிமிர்ந்து நிற்க முடியாமல் இருக்கும் என்று சொன்னால், அல்லது அது உடைந்து போகிற நிலைமையில இருக்கும் என்று சொன்னால், அதை முறித்து தூக்கி எறிந்து விடுவார்கள். அல்லது ஒரு விளக்கு மங்கி எரிகிறது என்று சொன்னால், அது புகையை அதன் பிறகு என்ன செய்யும்? அது அணையும் போது புகையையும் கண்களையும் அது என்ன செய்யும்? பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே அது புகை விடுவதற்கு முன்பாகவே அதை என்ன செய்வார்கள்? அணைத்து விடுவார்கள். இது மனித சுபாவம். மனிதன் என்ன செய்வான்? நெறிந்த நாணலை முறித்து விடுவான், மங்கி எரிகிற திரியையும் அணைத்து விடுவான். ஆனால் நம் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. நம் மீது அன்பு கொண்டவர். நீ நெறிந்து போனாய், நீ முறிந்து போனாய் என்று உன்னை விட்டு விடுவர் அல்ல. அவர் என்ன செய்வார்? மீண்டும் ஒரு புது வாழ்க்கையை உனக்கு கொடுப்பார். உடைந்து போன பகுதியை பழுது பார்ப்பார். உடைந்து போன பகுதியை புதுப்பித்து கொடுப்பார். திருப்பி உன்னை நிமிர்ந்து நிற்கும்படியாய் செய்கிறவர் தான் நம் ஆண்டவர். இரண்டாவது ஒரு காரியம் இருக்கிறது, அதுதான் மங்கி எரிகிற திரி. அது எண்ணெய் இல்லாமல் முதல்ல என்ன செய்யும்? எண்ணெய் எல்லாம் முதல்ல நல்ல பிரகாசமாய் இருந்திருக்கும் எண்ணெய் இருக்கும் பொழுது. ஆனா எண்ணெய் தீர்ந்த பிறகு அந்த திரி எரிந்து எரிந்து பிறகு மங்கி அது அணையும் தருவாயிலே வந்து பிறகு புகை வரும். ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறதையும் தேவன் என்ன செய்வார்? திரும்பி எண்ணெயை ஊற்றி அந்த கருகின பகுதியை நீக்கி மீண்டும் எரிய வைப்பார், பிரகாசிக்க செய்கிறவராய் இருக்கிறார். அவர் அப்படியாகவே விட்டு விடுகிறவர் அல்ல, அணைந்து போகும்படியாய் விட்டு விடுகிறவர் அல்ல. ஆண்டவர் நம் மீது அன்பு கொண்டவராய் இருக்கிறபடியினாலே திரும்பி நம்மை எழும்பி பிரகாசிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் அவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார். நமக்காக ஜீவனை கொடுத்தவர் அல்லவா? நமக்காக கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டவர் அல்லவா? ரத்தம் சிந்தினவர் அல்லவா? காயங்களை ஏற்றினவர் அல்லவா? அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரே. இவைகளெல்லாம் எதற்காக?
நாம் முறிந்து போகாதிருக்கும்படியாய், நீ உடைந்து போகாதிருக்கும்படியாய், நீ நாசமாகி போகாதிருக்கும்படியாய், நீ புது ஜீவனை பெறணும், புது வாழ்க்கை பெறணும், நீ ரட்சிக்கப்படணும். ஐயா, நீ மங்கி எரிந்து ஒன்றுமில்லாத போயிடக்கூடாது, திரும்பி எழும்பி நீ பிரகாசிக்கணும். இதுதான் தேவனுடைய பிரியமாய் இருக்கிறது, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமாய் இருக்கிறது. ஒரு குஷ்டரோகி இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில அவன் சரீரத்திலும் அவன் அழுகி அவன் ஒன்றுமில்லாது போய் கொண்டிருக்கிறான். உள்ளத்திலும் பயங்கரமான காயம். அவன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான்? நொறுங்கி போன உள்ளத்தோடும் அழுகி போன சரீரத்தோடும் மங்கி எரிகிற ஒரு திரியாய், எப்பொழுது அந்த விளக்கு அணையும், எப்போது அவன் சாவான் என்று யாருக்குமே தெரியாது. ஹல்லேலூயா. அந்த சூழ்நிலையில தான் அவன் இருக்கிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வியாதிஸ்தர்களா இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவர்கள் வைத்து அதற்கு என்ன செய்வார்? பராமரிப்பு செய்வார்கள், வைத்தியர்களை கொண்டு சிகிச்சை செய்வார்கள். ஆனா குஷ்டரோகியை வீட்டில் வைத்திருப்பார்களா? அவனை வெளியே அனுப்பி விடுவார்கள். அவனுக்கு வீடும் சொந்தமில்ல, உறவும் சொந்தமில்ல, நாடும் சொந்தமில்ல. அவன் தூரமாய் போயிருக்க வேண்டியவனாயிருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாய் அந்த விளக்கு அணைந்து கொண்டே இருக்கும். ஒரு அடியா ஒரு நாணலை போல அவன் உடைந்து போயிருந்தாலும், ஆனாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இயேசுனிடத்துல சொல்றான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் கூடும். ஆண்டவர் அவன் மீது மனதுருகி தம் கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லுகிறார். அவன் நொறுங்கி போயிருந்தான், உடைந்து போயிருந்தான், அணைந்து கொண்டிருக்கிற ஒரு திரி. எப்போது அவன் ஜீவன் போகும், எப்போது அவன் சாவான் என்பது தெரியாது. ஆனால் கர்த்தர் அவனுக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். இன்றைக்கும் உன் வாழ்க்கையில பாவத்தினாலே நீ நொறுங்கி போயிருக்கலாம். உன் பாவம் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை நொறுக்கி கொண்டிருக்கலாம். அல்லது உன் சரீரத்திலே வியாதி பலவீனம் இருக்கலாம். அல்லது எந்த காரணத்தினாலே நீ உடைந்து போய் நொறுங்கி போன ஒரு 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 நசுங்குண்டு போன ஒரு நாணலை போல, ஒரு நாணலானது உடைந்து போகும் என்று சொன்னால் அது தண்ணீரோடு அதன் சேற்றோடு கலந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். அம்மா ஒரு திரி அணைந்து விட்டால் அதை குறித்து இந்த உலகத்தார் யாரும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனா கர்த்தர் கவலைப்படுவார். என்னுடைய மகன் பிரகாசித்து கொண்டிருந்தானே, இப்பொழுதோ அவன் மங்கி விட்டானே, அவனை நான் விடமாட்டேன், அவனுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் உதவி செய்கிறவராய் அந்த குஷ்டரோகிக்கும் அன்றைக்கு அதே தான் செய்தார். இன்றைக்கு உன் இதயத்திலே காயப்பட்டு நொறுங்கப்பட்டு நறுங்குண்டவனாக, ஆவியில நொறுங்குண்டவனாக, சரீரத்துல நொறுங்குண்டவனாக, அல்லது சரீரத்தில் வியாதி, பலவீனம், நோய்கள், பாவம், சாபம், ரோகம் இவைகளில் நீ தவித்துக் கொண்டிருப்பாய் என்றால் கர்த்தர் உன் வாழ்க்கையிலே இதோ இந்த வேளையிலே உன்னிடத்திலே கடந்து வந்திருக்கிறார். அவரை நோக்கி ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் எனக்கு புதிய வாழ்க்கை உனக்கு கொடுக்க முடியும் என்று தாழ்த்துங்கள், மண்டியிடுங்கள். கர்த்தர் உன் மேல மனதுருகுவார். புது வாழ்க்கையை தேவன் உனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு பன்னிரெண்டு பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டாலாம். பன்னெண்டு வருஷமா அவளுக்கு வியாதி. அந்த வியாதியிலே நாளுக்கு நாள் அவள் நொறுங்கி கொண்டே போகிறாள். அவளுடைய ஆஸ்தியும் அழிந்து போய்விட்டது. அவள் பார்க்காத மருத்துவம் இல்லை, அவள் பார்க்காத மருத்துவர் இல்லை, அவர் பார்க்காத அவள் அவள் சாப்பிடாத மருந்துகள் இல்லை. ஆனால் அவளுக்கு சற்றிலும் அவளுக்கு சுகம் கிடைக்கவே இல்லையாம். ஆனால் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டாளாம். அல்லேலூயா. அவளுக்கு ஒரு விசுவாசம் வந்தது. இயேசுவினுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலாகிலும் நான் சுகமாவேன் என்று சொல்லி இயேசுவினுடைய வஸ்திரத்தை வந்து தொட்டு சுகமடைந்தாள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஸ்திரீ நாளுக்கு நாள் மங்கி எரிகிற திரியை போல எப்ப அவ ஜீவனை விடுவார், எப்ப சாவான்னு தெரியாது. அவ வாழ்க்கை உதிரத்தோடு கலந்த ஒரு வியாதி, பலவீனங்கள், எவ்வளவோ முயற்சி, எவ்வளவோ காரியங்களை பார்த்துட்டான், எவ்வளோ மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டான், எவ்வளோ பணமெல்லாம் செலவு பண்ணிட்டான், கொஞ்சம் கூட அவளுக்கு சுகம் கிடைக்கும். சற்றாகிலும் சுகமடைந்தாள் என்றால் இல்லவே இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நொறுங்குண்ட இதயத்தோடு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நெறிந்த நாணலை போல் காணப்படுகிறாள், மங்கி எரிகிற திரியை போல் இருக்கிறாள். எப்போது அந்த அணையும் தெரியாது இந்த விளக்கு. இயேசுவினிடத்தில் வருகிறாள். ஆனா அவளுக்கு சுகம் கிடைத்தது. அல்லேலூயா. இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டவுடன் சுகம். அதை உணர்ந்தால் கர்த்தருக்கு சாட்சி சொல்லுகிறாள். அப்போது கர்த்தர் அவர் என்ன சொல்லுகிறார், நீ வேதனை நீங்கி நீ சுகமாயிரு என்று சொல்லி அவரை ஆசீர்வதிக்கிறார். ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு வியாதியினாலே நீங்க எவ்வளவோ கஷ்டப்படுறீங்களா, அல்லது எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டீங்களா, எவ்வளவோ மருந்து சாப்பிட்டு பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட குணமாகலையா, ஐயா என் வாழ்க்கை இதுலயே முடிஞ்சிரும்னு நினைச்சிருக்கீங்களா? இல்லை, கர்த்தர் விடவே மாட்டார். உன் வாழ்க்கையில இப்போது கடந்து வந்திருக்கிறார். அவர் வஸ்திரத்தால் தொடுவேன், நான் சொஸ்தமாவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு இப்போது இக்கணமே உனக்கு பூர்ண சுகம் கிடைக்கும். உன் வேதனை நீங்கி நீ சுகம் அடைவாய். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம் சொல்ற பாருங்க. ஒரு பதினெட்டு வருஷமா ஒரு கூனி அவளை ஒரு பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி பிடித்திருந்தது. நாளுக்கு நாள் அவள் முதுக்க தண்டில் அவளுக்கு பாதிப்பை கொடுத்து அவளை என்ன செய்கிறத குனிய செய்து கொண்டே இருக்கிறது. ஆனா அது குறித்து அவள் கவலைப்படலை.
அவள் கர்த்தரை நோக்கி பார்க்கிறாள். ஒவ்வொரு வாரம் ஜெப ஆலயத்துக்கு வருவாள். தன்னால் முயன்ற போதெல்லாம் ஜெப ஆலயத்துக்கு வருவாள். யார் என்ன சொன்னாலும் சரி, அவள் வெட்கப்படுவது இல்லை. நீ கூனி என்று சொல்லி அழைத்தாலும் சரி, எப்படி அழைத்தாலும் சரி, என் தேவனை நான் ஆராதிக்க, என் தேவனை நோக்கி ஜெபிக்க, துதிக்க நான் ஜெப ஆலயத்துக்கு நான் வருவேன். அதை யாரும் தடை செய்ய முடியாது. என் தேவனுக்கு தான் முதலிடம், என் பலவீனத்துக்கு அல்ல. என் பலவீனத்தை குறித்து நான் சிந்திக்க மாட்டேன், என் கர்த்தரை நோக்கி தான் சிந்திப்பேன் என்று சொல்லி அவள் பதினெட்டு வருஷமாக அவள் தொடர்ந்து அவள் என்ன செய்கிறாள்? ஆலயத்துக்கு வருகிறவளாக தான் இருந்தாள். அது எதை குறித்தும் கவலை இல்லை. கர்த்தருடைய விசுவாசம், அவளுடைய நம்பிக்கை, அவளுடைய ஆராதனை, அவளுடைய ஜெபம், அவளுடைய அவருடைய தியாகம் எல்லாத்தையும் பார்த்தாரு. அவளை தேடி அந்த ஜெப ஆலயத்துக்கு வந்து விசேஷமாய் அந்த பிசாசின் பிடியிலிருந்து, சாத்தானுடைய கட்டிலிருந்து அவளை விடுதலை செய்து அவளை நிமிர செய்கிறார். அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உடைந்து போனவளாக நெறிந்த நாணலை போல குனிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறார். இது கடைசியில முடிவுல எங்க போய் சேரும்னு தெரியாது. அதே மாதிரி மங்கி எரிகிற திரியாய் இருக்கிறார். வாழ்க்கையில ஒரு எதுவுமே நிமிர்ந்து கூட நிற்க முடியாத ஒரு சொல்ல, ஆனா நம்பிக்கையை விட்டு விடவில்லை, விசுவாசத்தை விட்டு விடவில்லை, ஜெபத்தை விட்டு விடவில்லை, தேவனை ஆராதிப்பதை விட்டு விடவில்லை, கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதை விட்டு விடவில்லை. என்றாகிலும் நான் ஒரு நாள் சுகமாவேன், நிச்சயமா என் இயேசு எனக்கு சுகம் தருவார், எனக்கு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருந்தாள். அல்லேலூயா. இன்றைக்கு உன் வாழ்க்கையில பிசாசின் கிரியைகளினாலே நீ குனிந்து மங்கி எரிந்து நெறிந்த நாணலை போல நிமிர்ந்து நீ கூட நிற்க முடியாமல் அவமானப்பட்டு உன் வெட்கப்பட்டு கூடி குறுகி இருக்கிறாயா? இன்றைக்கு தேவன் வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறார். இன்றைக்கு தேவன் உன்னை நிமிர்ந்து நிற்க செய்ய போகிறார். நீ தேவனை நீ மகிமைப்படுத்த போகிறாய். இதோ உன்னை மீண்டுமாய் தேவன் நீ மங்கி எரிகிற திரியா இருந்தாலும் உன்னை அணைக்க விட மாட்டார். உன்னை எரிந்து பிரகாசிக்க செய்ய போகிறார். நெறிந்த நாணல் அல்ல, நீ நிமிர்ந்திருக்கிற நாணலாய் கர்த்தர் மாற்றுவார். நீதிமான் பனையை போல செழித்து கேதுருவை போல வளர்வான். நீ நாணல் அல்ல, நீ ஒரு பனை மரம், நீ ஒரு கேதுரு. ஹல்லேலூயா. நீ ஒரு ஒலிவ மரம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அருமையான ஒரு குடும்பம், தாய் தகப்பன் இல்லாத ஒரு குடும்பம். மார்த்தாள், மரியாள், லாசரு மூன்று பேர் தான். அவங்களுக்கு தகப்பனும் தாயுமா இயேசு மட்டும்தான் இருந்தாரு. திடீர்னு அந்த வீட்டுல அவர் விளக்கு அணைந்து போய்விட்டது. அதுதான் லாசரு. மங்கி எரியும் போதே இயேசுக்கு சொல்லி அனுப்புறாங்க, ஐயா லாசரு வியாதியா இருக்கிறான், நீங்க வந்து சுகப்படுத்தணும், மரணத்துக்கு பாதி இதுவா இருக்கு, நெருங்கி இருக்கிறான். ஆனா ஆண்டவர் மங்கி எரியும் போதும் கொஞ்சம் தாமதப்படுத்துறாரு. அந்த விளக்கு அணைந்தே போய்விட்டது.
லாசரு மரித்தே போய்விட்டான். அந்த குடும்பத்தில் எவ்வளவு துக்கம் இருக்கும். அவனை கொண்டு போய் என்ன செய்யறாங்க? கல்லறையில வைத்து அடக்கமும் பண்ணிட்டாங்க. நாலு நாளும் ஆயிடுச்சு. நாரும் என்று சொல்லி அவன் சொந்த சகோதரியே அறிக்கை இடுகிறான். ஆனால் கர்த்தர் விட்டாரா? இல்லையே. உயிரோடு கூட அவனை எழுப்பினார். நான்கு நாட்கள் பிறகு கூட உயிரோடு எழுப்பினார். உயிரோடு வந்தவன் வியாதி இல்லை, உயிரோடு வந்தவனுக்கு எந்த பலவீனம் இல்லை, உயிரோடு வந்தவனுக்கு மரணம் இல்லை, உயிரோடு வந்தவனுக்கு ஜீவனும் ஆரோக்கியம் சுகமும் உண்டாயிருக்கிறது. சந்தோஷம் சமாதானம் இந்த குடும்பத்திலே உண்டாகிறது. அல்லேலூயா. அருமையான தேவப்பிள்ளைகளை, நம்பிக்கை இழந்து போகாதீங்க. கர்த்தர் நாம் நம்மை நாம் மரித்தாலும் நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை அணை நாம் அணைந்து போனாலும் திரும்ப நம்மை எரிய செய்கிற தேவனாய், பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். உடைந்து போயிருந்தாலும் உன்னை திருப்பி ஒட்ட வைத்து உன்னை நிமிர செய்ய தேவனாய் இருக்கிறார். மீண்டும் உன்னை புதுப்பிக்கிறவராய், உன்னை ஆரோக்கியப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஆம், நம் தேவனால இதை கூடும். கர்த்தர் மேல விசுவாசமா இருங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, சிம்சோனுடைய கண் இழந்தான், பலன் இழந்தான், எல்லாம் இழந்தான். ஒரு காலத்துல எரிந்து பிரகாசிக்கிறவனாக, வல்லமை உடையவனாக அவனை கண்டு பெலிஸ்தர்கள் எல்லாம் பயந்தார்கள். ஆனா ஒரு நாள் கண் எல்லாத்தையும் இழந்து மாவரைத்து ஒண்ணுமே இல்லாத போறான், மங்கி கொண்டு போய்க்கிறான். அந்த விளக்கு அணைந்து கொண்டு இருக்கிறது, அந்த நாணல் நெறிந்து போய்விட்டது, உடைந்து போய்விட்டது. ஆனா அவன் நம்பிக்கை மட்டும் விடல. ஆண்டவரே, ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்ற ஒரு ஜெபம் பண்றான். கர்த்தர் அவனை பலப்படுத்தினான். அவன் பாருங்க, அவனை கட்டி வைத்திருந்த அந்த தூணை ரெண்டத்தையும் அவன் அணைத்துறான். சாய்க்கும் பொழுது அந்த அலங்கமே, அந்த பில்டிங்கை இடிந்து விழுந்து ஏராளமான பேர் மரித்து போகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேவன் அவனை நியாயாதிபதியாய் தெரிந்து கொண்டான். ஆனா அவன் ரொம்ப மாம்ச இச்சையில விழுந்து போனான், தேவ ஆவியை இழந்தான். ஆனாலும் கூட கடைசியில் ஒரு ஜெபம் பண்ணான். ஆண்டவர் திருப்பி அவனுக்கு பலத்தை கொடுத்தார். இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில பாவத்தினாலே, சாபத்தினாலே, தேவனுக்கு விரோதமாக நடந்ததுனாலே, அவநம்பிக்கையினாலே, அவிசுவாசத்தினாலே, பிசாசின் சூழ்ச்சியினாலே, மனிதர்களுடைய ஆசவாசத்தினாலே நீங்கள் தேவனை விட்டு விலகி தூரமாய் போயிடுச்சு, எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் இழந்து போன ஒரு நிலைமையில் இருக்கிறீர்களா? இப்போது ஒரு சிறு ஜெபம் போதும், ஆண்டவர் உங்களுக்கு புது பலத்தை கொடுக்க, உங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்க, மீண்டும் உங்களை பிரகாசிக்க செய்ய. அல்லேலூயா. ஏசாயா புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள இயேசுவே, இந்த காணொலியை காண்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் நீ வழிநடத்தின கிருபைக்கு நன்றி. எல்லோரும் எரிந்து பிரகாசிக்கணும், ஒருபோதும் மங்கி எரிய நீங்க விட மாட்டீங்க. மீண்டுமா எண்ணெயை ஊற்றுவீங்க, திரியில் இருக்க அந்த கருகி போன பகுதியை நீக்குவீங்க, மீண்டும் கொழுந்து விட்டு எரிய செய்வீங்க ஆண்டவரே. அப்பா, நெறிந்து போய் இருந்தாலும் மீண்டும் அதை புதுப்பித்து ஆண்டவரை நிமிர்ந்து நிற்க செய்வீங்க. இப்போ நாணலை போல அல்ல, கேதுரு போல நிமிர்ந்து நிற்க செய்வீங்க ஆண்டவரே. அது உம்மாலே கூடும். உங்க கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. காணிக்க கொடுத்த பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் சமாதானமெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. Praise Lord. God bless you everybody.